பாட்டி, எப்படி இருக்கீங்க?
ம் நல்லா இருக்கேன்ப்பா.
வணக்கம்.
ஆ.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் கமலா.
உங்கள் வயசு?
வயசு எழுபத்து அஞ் எழுபத்தேழு.
சரி சரி. இப்போ வந்து இந்த பூ வந்து உங்கள் வய உங்கள் எத்தனை வயசுலேருந்து நீங்கள் கட்டுறீங்க?
ம் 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 நான் பாஞ்சு வயசுலேருந்து கட்டுறேன்.
பதினஞ்சு வயசுலேருந்து.
ம் ம் ம்
அப்பாடா! தொடர்ந்து இதை இதை இப்போ கட்டிக்கிட்டே இருக்கீங்களா, இல்லை இடையில இடையில விட்டுட்டீங்களா?
இடையில விட்டுட்டோம்.
இடையில விட்டுட்டீங்க.
விட்டுட்டீங்க விட்டுட்டோம்.
சரி, இப்போ மறுபடியும் எப்போ ஆரம்பிச்சீங்க?
ஆ. மறுபடியும் இப்போ பத்து வருஷமாக ஆரம்பிச்சிருக்கேன்.
இப்போ பத்து வருஷமா.
ம்.
ஏ எதனால் ஆரம்பிச்சிருக்கீங்க?
பொழுதுபோக்குக்கோசரம்.
பொழுதுபோக்கு. சரி சரி.
ஆமாம்.
இந்த பழத்தெல்லாம் எப்படி இது வந்து ச ஒரு கிலோ இப்போ எவ்வளோ ஒரு நாளைக்கு கட்டுவீங்க?
ம். ஒரு நாளைக்கு நம்ம இஷ்டம்தான், எவ்வளோ வேணாலும் கட்டலாம்.
ம். இல்லை, உங்களால் எவ்வளோ முடியும்?
ஓரளவு என்னாலயா கொஞ்சம் தான் முடியும்.
எவ்வளோ? ஒரு கால் கிலோ?
ஆ. கால் கிலோ கால் கிலோவுக்கு முப்பது ரூபா தர்றாங்க.
சரி, கால் கிலோக்கு எவ்வளோ ரூபா தராங்க? சரி, இந்த பழத்தெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க?
என் பேரன் பேத்திக்கு கொடுப்பேன்.
பேரன் பேத்திக்கு எல்லாம் கொடுப்பீங்க.
ம் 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 வேறு தான் என் பையன்லாம் செஞ்சுறான்.
சரி, வேறு ஏதாவது கோயிலுக்கு? சரி.
நான் என்ன பண்ண போகிறேன்?
ம் ம்.
என் நான் பேரன் பேத்திக்கு தான் கொடுப்பேன்.
இது வந்து எப்படி கட்டணும் அப்படின்னு சொல்லிக் கொடுங்களேன்.
ம். இந்த
இந்த வர இளைஞ சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியலை.
ஆ இந்த இந்த ம் இந்த காமி காமிக்கிறேன்.
நீங்கள் எப்படி கட்டணும்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் அதை பார்த்து கட்டுவாங்க. ம். எப்படி ஒன்று ஒன்றா வைக்கணுமா?
ஒரு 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 பக்கம் மூணு, ஒரு பக்கம் ஒரு பக்கம் ரெண்டு.
ஓ, மூணு வைக்கணும். ஒரு ரெண்டு மூணு ஒரு பக்கம், ஒரு பக்கம் மூணு.
மிந்திலாம் ஆ ரெண்டுமா மிந்திலாம் ரெண்டு ரெண்டு தான் வச்சுப்போம்.
சரி.
இப்போல்லாம் ஆமாம், நாரில் தான் கட்டுவோம் மிந்திலாம்.
ஓகே. நார். ஆ ஆ.
இப்போ நார்லாம் இந்த கிராமத்துலேருந்து வரும் வரும்.
எங்கே இருந்து வரும் நாரெல்லாம்? கிராமத்துலேருந்து வாங்கி அதை வந்து பதப்படுத்தி ஆ அதெல்லாம் செய்வீங்க நீங்களே?
ஆமாம். பதப்படுத்தி நார் கிடிச்சு எல்லாம் முடித்து போட்டு கண்டு. ஆமாம்.
அதுக்கு எதாவது மிஷின் வச்சுருக்கீங்களா?
மிஷின்லாம் கிடையாது, கையில் தான், கையாலே.
கையாலேயே செய்வீங்களா?
ஆமாம், கையால் தான் செய்வோம்.
ஓ, ஆ, அப்படி போடுங்க.
ஆமாம். இப்போ வந்து இப்போல்லாம் நூல் தான் கட்டுறோம்.
சரி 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 சரி.
நாருக்கு வேலையே கிடையாது. பூ கடையில் தான் வேலை.
ம்.
பூ மாலை சுற்றுறது வைக்கிறது எல்லாமே.
சரி சரி. ஆ ஆ.
வீட்டுக்கெல்லாம் நார் கிடையாது எல்லாமே.
சரி, ஒரு கடையே வச்சிடலாமே நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு.
கடையில் கடையெல்லாம் சரி வராது.
ஒரு நல்ல பெரிய தெருவில் கடை வச்சிங்கன்னா நல்லா ஜம்முன்னு சம்பாதிக்கலாமே.
ஆ. கடையெல்லாம் சரி வராதுப்பா.
வேண்டாம், சும்மா ஒரு பொழுதுபோக்குக்காக ஒரு சும்மா இருக்கக்கூடாது.
ஆஹான். பொழுதுபோக்கு. ஆமாம், அது வயசாயிடுச்சு வயசாயிடுச்சுப்பா, எல்லாம் சரி வராது.
ஆ. இந்த காலத்து இளைஞர்கள் வந்து சும்மா ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
இளைஞரெல்லாம் சும்மா வெட்டியாக பொழுதுபோக்கு கட்டுறாங்க. நான் வந்து போடுறேன்.
நீங்கள் வந்து அதை ஒரு செல்ஃபோனை வச்சுக்கிட்டு நோண்டிக்கிட்டு விரயம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமாம். நம்ம ஆமாம்.
ஆனால் நீங்கள் இந்த பொழுதுபோக்கு கரெக்டாக காசு ஆக்கிடுறீங்க.
நம்மளை பார்த்து நம்மளை பார்த்து இந்த ப பசங்க கற்றுக்கணும், அவ்வளோ.
ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம்.
ஆ, சரி சரி. அப்புறம் வந்து
ஆ ம்.
வேறு எதா ஏதாவது கைத்தொழில் தெரியுமா உங்களுக்கு?
என்னப்பா என்னப்பா என்னை போல் எல்லா எங்கள் வீட்டில் எல்லா வயசானவங்களும் கட்டுறோம்.
கட்டுறீங்க.
எல் என்னை போல் தான் எல்லா வயசான என்னை விட வயசானவங்களாம் கட்டுறாங்க.
சரி சரி. ஆ ஆ. சரி சரி. ம். வேறு ஏதாவது தொழிலெலாம் பண்ணியிருக்கீங்களா நீங்கள்?
ஆமாம். அதெல்லாம் நான் அதெல்லாம் தேவையில்லை.
என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ
சும்மா உங்களுடைய சாதனைகள் எல்லாருக்கும் தெரிய வேண்டாமா?
ஆ அதெல்லாம் தேவையில்லை.
சும்மா சொல்லுங்க.
ஆ ஆ ஆ அதெல்லாம் தேவையில்லை.
எதை இதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணீங்க சொல்லுங்க. தேவையில்லையே.
ஆ ஆ.
ஏம்மா ஏதோ மாவெல்லாம் அரைச்சிங்களா?
ஆமாம்.
மாவெல்லாம் அரைச்சதா சொன்னாங்க, கேள்விப்பட்டேன்.
ஆ ஆமாம். ஆ ஆ சரி, ஓகே.
சொல்லுங்க.